அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் மேஷம் முதல் மீனம் வரையிலான 12 ராசிகளுக்குமான இன்றைய தினப்பலன்களை வழங்கிட முற்படுகிறேன். முதலில் ஆன்மீக துளி ஒன்று பருகுவோம். சந்தேகமின்றி மனம் சஞ்சலமானதுதான். இதை வசப்படுத்துவது கடினம்தான். ஆனால் குந்தியின் மகனான அர்ஜுனா, அபியாசத்தினாலும் வைராக்கியத்தினாலும் மனம் வசப்படுத்தப்படுகிறது. மனத்தை வசப்படுத்த இயலாதவனால் யோகம் அடைய முடியாத வஸ்துவாகிறது. ஆனால் மனதை அடக்கிய முயற்சியுள்ள மனிதன் பயிற்சியினால் யோகத்தை அடைவது சாத்தியமானது, எளிது என்பது என் கருத்து. பகவான் அர்ஜுனிடம் கூறியது. கீதையில் அத்தியாயம் 6 ஸ்லோகம் 35 மற்றும் 36. இனி இன்றைய நாளுக்குரிய பொதுவான அம்சங்களை பார்ப்போம். இன்று குரோதி வருடம் சித்திரை மாதம் 2ஆம் நாள் திங்கள் கிழமை. சூரிய உதயம் 6:07, அஸ்தமனம் மாலை 6:28. இன்று புனர்பூசம் நட்சத்திரம் இரவு மணி 3:05 வரை உள்ளது. அதன் பின் பூசம் நட்சத்திரம். சப்தமி திதி பகல் 12:11 வரை உள்ளது. அதன் பின் அஷ்டமி திதி. இன்று பிரம்ம முகூர்த்தம் அதிகாலை 4:37 மணி முதல் 5:20 வரை, விடிந்தால் செவ்வாய்க்கிழமை. அபிஜித் முகூர்த்தம் இன்று பகல் 11:53 முதல் 12:42 வரை உள்ளது. ராகு காலம் காலை 7:40 முதல் 9:12 வரை. யமகண்டம் காலை 10:45 முதல் பகல் 12:17 வரை. குளிகை நண்பகல் 1:50 முதல் பிற்பகல் 3:23 வரை. இன்று சூரியன் குரு இரு கிரகங்களும் மேஷத்தில் அமர்ந்துள்ளனர். மிதுனத்தில் சந்திரன் இரவு 8:39 வரையிலும் அதன்பின் கடகராசிக்கு பெயர்கிறார். கன்னி ராசியில் கேது பகவானும் கும்ப ராசியில் சனி மற்றும் செவ்வாய் இருவரும் அமர்ந்துள்ளனர். மீன ராசியில் சுக்கிரன், புதன் மற்றும் ராகு அமர்ந்துள்ளனர். இன்று சந்திராஷ்டமம் உள்ள ராசி விருச்சிக ராசி. இரவு 8:39 வரை. அதன்பின் தனுசு ராசிக்கு சந்திராஷ்டமம் ஆரம்பமாகிறது. இனி ஒவ்வொரு ராசியாக இன்றைய நாட்பலன்களை பார்ப்போம்.
மேஷராசி அன்பர்களே, இன்று எல்லா பணிகளையும் செவ்வனே செய்து முடிக்கும் ஆற்றல் கிட்டும். இரவு 8 மணிக்கு மேல் புதிய திட்டங்களை பற்றி விவாதம் செய்ய வேண்டாம். குழந்தைகள் ஆதரவுடன் இருப்பர். தொழில் உத்தியோகம் புரிவோர் இன்று லாபம் காண்பர். உத்தியோகஸ்தர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு புதிய பணிகளை ஆற்ற வேண்டி வரும். பெண்களுக்கு சுபிட்சம் உண்டு. மாணவர்கள் படிப்பில் கவனம் செலுத்துவர். முதியோர்களுக்கு அலைச்சல் உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கருமாரி அம்மன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சக்தி ஓம். ரிஷபராசி அன்பர்களே, இன்று நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் சந்திப்பு உண்டு. திட்டமிட்டபடி பணிகளை முடிப்பதில் சற்று சிரமம் ஏற்படும். தொழில் வியாபாரம் புரிவோர்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும். பண வரவு தடைப்படும். உத்தியோகம் புரிவோர் மற்றும் வேலையாட்களுக்கு மேலதிகாரிகள் மற்றும் முதலாளிகளின் உத்தரவுக்கு கீழ்ப்படிதல் அவசியம். பெண்களுக்கு சந்தோஷம் பெருகும். நண்பர்கள் சந்திப்பு உண்டு. மாணவர்களுக்கு விளையாட்டில் சிந்தை செல்லும். முதியோர்களுக்கு புதிய பொறுப்புகள் உருவாகும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கை அம்மன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சக்தி ஓம். மிதுன ராசி அன்பர்களே, சுக்கிர பகவான் உச்சமாக உள்ளதால் இன்று எல்லா பணிகளையும் செவ்வனே ஆற்றி எதிலும் வெற்றி காணலாம். மனதில் உற்சாகம் குடிகொள்ளும். தொழில் வியாபாரம் இன்று மிகச்சிறந்த நாளாக அமையும். லாபம் உண்டு. உத்தியோகம் புரிவோர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு மேலதிகாரிகள் மற்றும் முதலாளிகளின் உத்தரவுகளுக்கு கீழ்ப்படிதல் அவசியம். பெண்களுக்கு உற்சாகமும் மகிழ்ச்சியும் அதிகரிக்கும். நண்பர்கள் உறவினர்கள் மூலம் சகாயம் உண்டு. மாணவர்களுக்கு கலைத்துறை படிப்பில் வெற்றி பெறலாம். முதியோர்களுக்கு பயணமும் செலவுகளும் உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் தேவியை நமக. கடகராசி அன்பர்களே, சரியாக திட்டமிடுதல் மூலமாக இன்று எல்லா பணிகளையும் செவ்வனே ஆற்றிவிடலாம். ஆடம்பர செலவுகள் உண்டு. சிறு சிறு பயணங்களும் உண்டு. தொழில் வியாபாரம் புரிவோர் வேலையாட்களோடு அனுசரித்து போவது நலம். உத்தியோகஸ்தர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு புகழ் மதிப்பு உயரும். பெண்களுக்கு உடல் அசௌகரியப்படும். முதியோர்களுக்கு வீண் அலைச்சல் உண்டு. வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கை அம்மன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சக்தி ஓம்.
சிம்ம ராசி அன்பர்களே, இன்று மனதில் உற்சாகமும் செயலில் வேகமும் இருக்கும். தடைகளை மீறி வெற்றியை குவிக்க சிறந்த நாள். தொழில் வியாபாரம் செய்வோர்களுக்கு இன்று லாபம் அதிகரிக்கும். உத்தியோகஸ்தர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு பணிச்சுமை உண்டு. பெண்களுக்கு பேச்சில் எச்சரிக்கை தேவை. மாணவர்களுக்கு சோம்பல் அதிகரிக்கும். முதியோர்களுக்கு நண்பர்கள் மூலம் ஆதாயம் பெறுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சிவசக்தியை நமக. கன்னிராசி அன்பர்களே, இன்று எல்லா செயல்களையும் திறம்பட ஆற்றி வெற்றி பெற வைக்கும் சிறந்த நாள். கூட்டுத்தொழில் பார்ட்னர் மூலம் நற்பலன்கள் உண்டு. தொழில் வியாபாரம் புரிவோர்கள் இன்று மேன்மையான பலன்களை பெறுவர். லாபம் அதிகரிக்கும். உத்தியோகஸ்தர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு பணிச்சுமை அதிகரித்த போதிலும் எல்லா பணிகளையும் பழுதின்றி முடித்துவிடலாம். பெண்களுக்கு மகிழ்ச்சி பெருகும். மாணவர்களுக்கு போட்டித் தேர்வில் வெற்றி பெறுவர். முதியோர்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ரங்கநாயகி. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் தேவியை நமக. துளாராசி அன்பர்களே, குரு மற்றும் சூரிய பகவானால் இன்று எல்லா செயல்களையும் திறம்பட ஆற்றி வெற்றி பெறலாம். மனதில் சந்தோஷம் குடிகொள்ளும். தொழில் வியாபாரம் செய்வோர் இன்று சிறந்த நாளாக அமையும். பணியாளர்களிடம் அனுசரணுடன் இருப்பது அவசியம். உத்தியோகஸ்தர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு மேலதிகாரிகள் மற்றும் முதலாளிகள் ஆதரவு காட்டுவர். பெண்களுக்கு புதிய முயற்சிகளில் பரிபூர்ண வெற்றி அடைவர். மாணவர்களுக்கு சோம்பலையும் வீண் பேச்சுக்களையும் தவிர்த்து படிப்பில் ஆர்வம் காட்டினால் இன்று வெற்றி பெறலாம். முதியோர்கள் பயணங்களை தவிர்ப்பது நலம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் காளியம்மன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சக்தி ஓம். மகர ராசி அன்பர்களே, இன்று மன உறுதியினாலும் விடாமுயற்சியினாலும் எல்லா பணிகளையும் செவ்வனே ஆற்றி வெற்றி பெறலாம். வீண் பேச்சுக்களை தவிர்ப்பது நலம். இறை சிந்தனை மூலம் அமைதி பெறலாம். தொழில் வியாபாரம் புரிவோர்களுக்கு புதிய திட்டங்கள் வெற்றி தரும். உத்தியோகஸ்தர்கள் மற்றும் பணியாளர்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும். பெண்களுக்கு நண்பர்கள் ஆதரவுக்கரம் நீட்டுவர். மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் மிகும். வெற்றிகள் உண்டு. இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ மகா கணபதி. உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் ஸ்ரீ மகா கணபதியே நமக. கும்பராசி அன்பர்களே, இன்று எல்லா செயல்களையும் செவ்வனே ஆற்றிவிடலாம். எதிலும் வெற்றியும் பெறலாம். உறவினர்கள் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் உண்டு.
தொழில் வியாபாரம் செய்வோர் இன்று மிகச்சிறந்த நாளாக அமையும். உத்தியோகஸ்தர்கள், பணியாளர்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும். பெண்களுக்கு புதிய புதிய பொறுப்புகள் உருவாகும். மாணவர்களுக்கு படிப்பில் ஆர்வம் காட்டுவர், வெற்றியும் பெறுவர். முதியோர்களுக்கு உறவினர்கள் ஆதரவுடன் இருப்பர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் துர்க்கை அம்மன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சக்தி ஓம். மீனராசி அன்பர்களே, இன்று எல்லா பணிகளையும் திட்டமிட்டபடி ஆற்றிவிடலாம். அறிவும் ஆற்றலும் வெளிப்படும். விருந்து கேளிக்கைகளில் மகிழ்ச்சி பெருகும். தொழில் வியாபாரம் செய்வோர் இன்று மிகச்சிறந்த நாளாக அமையும். லாபம் அதிகரிக்கும். பெண்களுக்கு மனதில் தைரியம் குடிகொள்ளும். வெற்றி கிட்டும். மாணவர்களுக்கு புதிய யுக்தியை கடைப்பிடித்து படிப்பில் வெற்றி காண்பர். முதியோர்களுக்கு பயணம் தவிர்ப்பது நலம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கருமாரி அம்மன். உச்சரிக்க வேண்டிய மந்திரம் ஓம் சக்தி ஓம். அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நாள் மிகச்சிறந்த நாளாக அமைய எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை பிரார்த்தித்து வணங்குகிறேன். ஜோதிட துளிகளில் இன்று சஷ்டாஷ்டகம் பற்றி அறிந்து கொள்வோம். 6க்கு 8, 8க்கு 6. ஒரு ராசியிலிருந்து, அதாவது ஒரு ராசியிலிருந்து 6வது ராசி சத்ரு ராசி. அந்த சத்ரு ராசிக்கு அட்டமத்து ராசியாக, கஷ்டம் தரும் ராசியாக முதலில் சொன்ன ராசி அமைகிறது. மேச ராசிக்கு 6வது ராசி கன்னி, கன்னி ராசிக்கு 8வது ராசி மேஷம். எனவே மேஷமும் கன்னியும் ஒன்றுக்கொன்று பகையும் தீமையும் தருகின்றன. மேஷம் கன்னி, மேஷம் விருச்சிகம், ரிஷபம் துலாம், ரிஷபம் தனுசு, மிதுனம் விருச்சிகம், மிதுனம் மகரம், கடகம் தனுசு, கடகம் கும்பம், சிம்மம் மகரம், சிம்மம் மீனம், கன்னி கும்பம். இவற்றுள் மேச விருச்சிகம், ரிஷபதுலாம் சஷ்டாஷ்டக தோஷம் செய்யாது. மீண்டும் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.